புதிய ஆண்டு பிறந்து விட்டாலே எல்லார் வீடுகளிலும் காலண்டர் அப்படிங்கிறது குவிந்துவிடும். இலவசமாக வருவது, நாம கடைகளில் போய் வாங்குவது அப்படின்னு காலண்டர் சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த கேலண்டரை மாற்றுவதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் சில முறைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேலண்டரை நம்ம வீட்டில் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கேலண்டரை வீட்டில் தப்பி தவறி கூட இந்த திசையில் மாட்டவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் பழைய சுவாமி கேலண்டரை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புதியதாக வாங்கிய காலண்டர் மட்டுமல்ல, ஏற்கனவே வீட்டில் இருக்கும் பயன்படுத்திய பழைய காலண்டர், அதிலும் குறிப்பாக அந்த கேலண்டரில் சுவாமி படங்கள் இருந்தால் அந்த கேலண்டரை எப்படி அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. வெளியில தூக்கி எறிவதற்கும் மனது இல்லாமல் சுவாமியை அவமதித்தது போல ஆகிவிடும் அப்படிங்கிற குழப்பத்தோட பழைய வருட கேலண்டரை வீட்டில் எங்கே வைப்பது அப்படின்னு தெரியாமல் குழம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சந்தோஷமாக எல்லாருக்குமே பிறந்திருக்கு. எல்லா வீடுகளிலும் தொழில் செய்யும் இடங்கள், நிறுவனங்கள், வியாபார தலங்கள், கடைகள் இப்படி புதிய வருடத்திற்கான கேலண்டரை வாங்கி மாட்டியிருப்போம். நிறைய பேர் சுவாமி படங்கள், குறிப்பாக மகாலட்சுமி, முருகப்பெருமான், திருப்பதி ஏழுமலையான் இந்த மாதிரி இருக்கும் கேலண்டரில் குபேரன், முருகன், விநாயகர் இந்த மாதிரி கேலண்டர்களை அதிகமாக வாங்கி மாட்ட விரும்புவோம். அப்படி வாங்கி மாட்டும் கேலண்டர்களை சுவற்றில் ஆணி இருக்கும் இடங்கள், மாட்ட வசதியாக இருக்கும் இடங்கள், ஜன்னல்கள் இப்படி மாற்றி வைத்திருப்போம். ஆனால் கேலண்டர்கள் மாட்டுவதற்கும் ஒரு முறை இருக்குது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம சரியான முறையில் தான் அந்த கேலண்டரை வீட்டில் மாட்டியிருக்கோமா அப்படிங்கிறத முதல்ல சரி செய்து கொள்ளணும். காலண்டர் என்பது காலத்தை குறிக்கும் ஒரு கருவி அப்படிங்கிறதுனாலும் காலத்தின் மகிமையை காலம் கடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தினம் தினம் நினைவுபடுத்தும் விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்புடைய விஷயமாகவே இது பார்க்கப்படுது. அப்படி காலண்டர் மாட்டும் சரியான திசையும் கேலண்டரை கிழிக்கும் சரியான முறையையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மோசமான விளைவுகள் தரும் மாலா நாளாக அந்த நாள் மாறுமா மாறாதா, நல்ல நாளாக இருக்குமா இருக்காதா, அப்படி பலவிதமான கேள்விகளுக்கு இந்த ஒரு காலண்டர் பதில் சொல்லும். தினமுமே கேலண்டரை நம்ம கிழித்ததும் கசக்காமல் அப்படியே குப்பையில போட்டு விடணும். நேர்மறை விஷயங்கள் நிறைந்த நாளாக ஒவ்வொரு நாளும் இருப்பதை நம்ம நிச்சயமாக உணரலாம்.
அதே போல் அதிகமாக கேலண்டரை வீட்டில் மாட்டி வைப்பதால் பல கேலண்டரில் தேதிகளை கிழிக்காமலேயே பல நாட்களாக நம்ம வைத்திருப்போம். அதிகபட்சம் பார்த்தோன்னா பத்து நாட்களுக்கு மேலே அல்லது ஒரு வாரத்திற்கு மேலே கேலண்டரில் டேட் கிழிக்காமல் வைக்கவே கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அதே போல் மாத கேலண்டரும் பல மாதங்களாக மாற்றப்படாமல் இருப்பதால் வீட்டில் தேக்க நிலை அப்படிங்கிறது ஏற்படும். மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் வீட்டிலும் வேலையிலும் பலவிதமான தடைகள், மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டி வரலாம். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மாதத்திற்கு மாதம் அந்த மாத கேலண்டரை அந்தந்த மாதத்திற்கு ஏற்றமாறு மாற்றிவிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் காலண்டர் மாற்றுவதற்கான ஏற்ற திசை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். காலண்டர் வாங்கி மாட்டும் பொழுது காலண்டர் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு திசை நோக்கி இருக்கும்படி பார்த்து நம்ம மாட்டிவிட வேண்டும். குறிப்பாக சுவாமி படங்கள் இருக்கும் கேலண்டரில் மாட்டும் பொழுது சுவாமியின் முகம் வடக்கு நோக்கி இருக்கும்படி மாட்டி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால் வீட்டில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தெய்வத்தின் அருளால் வீட்டில் செல்வ நிலை உயர்ந்து நல்ல மாற்றம், மகிழ்ச்சி இது எல்லாமே வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒருபோதும் காலண்டர் தெற்கு நோக்கியவாறு இருக்கும்படி மாட்டவே கூடாது. இது வீட்டின் வளர்ச்சி, அது மட்டுமல்ல குடும்பத்தினரின் உடல் நிலையை பாதிக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த ஆண்டிற்கான புதிய கேலண்டரை நம்ம மாட்டியிருப்போம். ஆனால் முந்தைய ஆண்டுக்கான பழைய கேலண்டரை, குறிப்பாக சுவாமி படங்கள் இருக்கும் கேலண்டரில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு குழப்பம். எந்த காரணத்திற்காகவும் பழைய கேலண்டர்களை வீட்டில் சேமித்து வைக்கவே கூடாது. உடனடியாக அப்புறப்படுத்துவது சிறப்பு. அந்த கேலண்டரில் சுவாமி படங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை குப்பையில் போடாமல் ஓடும் நீரில் விட்டுவிடுவது சிறப்பு. அவற்றை தூக்கி வீச மனம் இல்லை அப்படின்னா அந்த சுவாமி படத்தை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு கேலண்டரை அப்புறப்படுத்தி விடலாம். வீட்டில் பழைய பொருட்கள் சேமித்து வைப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மறந்தும் கூட பழைய கேலண்டரை வீட்டில் சுவாமி படங்கள் இருக்கிறதே, எனக்கு பிடித்த ஃபோட்டோ இருக்கிறதே அப்படின்னு அதை வீட்டில் தேக்கி வைத்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் புதிய கேலண்டரை கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ பார்த்து மாட்டி வைப்பது சிறப்பு. மறந்தும் கூட தெற்கு திசை நோக்கி காலண்டர் மாட்டுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலண்டர் அப்படிங்கிறது வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் அப்படிங்கிறதையும், அதே போல் தினமும் காலையில் எழுந்ததும் நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை, வீட்டில் யாராக இருந்தாலும் செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அன்றைய நாளுக்கான தேதியை கிழிப்பது தான். அப்படி கிழிக்கும் பொழுது அந்த தேதியை, பழைய தேதியை கிழிக்கும் பொழுது அதை கசக்காமல் அப்படியே குப்பையில் போட்டு விடுவது சிறப்பு. மறந்தும் கூட அதை கசக்கி குப்பையில் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி விஷயங்களை தவறவிடாமல் செய்து பிறக்கவிருக்கும் இந்த புதிய புத்தாண்டு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம் வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஆண்டை நம்ம துவங்கலாம். சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியோடும் நிறைவான வாழ்வை சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.